Hi friends, welcome to Padma's kitchen. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சேவிங்ஸ் வந்து நகரத்து பெண்களும் கிராமத்து பெண்களும் எப்படி பண்றாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. அவங்க என்னென்ன டிப்ஸு ட்ரிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்றாங்கன்றது எனக்கு தெரியும். நான் இப்போ சிட்டியில் இருந்தாலுமே, ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து பிறந்தது வளர்ந்தது எல்லாமே கிராமம் தான். ஒரு விவசாய குடும்பம் தான் எங்கள் குடும்பம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்காக கொடுக்குறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். அம்மா சித்திங்க எல்லாமே வந்து எப்படி சேவிங் பண்ணுறாங்க, எங்கள் குடும்பம் கொஞ்சம் பெரிய குடும்பம், எப்படி சேவிங் பண்ணுறாங்கன்றத ஒரு டிப்ஸும் நான் சொல்கிறேன். இப்போ கூட ரீசெண்டாக வந்து நான் பேங்க்கில் பார்த்தேன். அவங்க வந்து நகை வந்து மீக்கிறதுக்கு வந்திருந்தாங்க. வந்து அவங்களுக்கு வந்து நிலத்துல வர பணமெல்லாம் வந்துச்சுன்னா டக்குன்னு வந்து அப்படியே நகையை வந்து மீட்டுட்டு போயிடுவாங்க வந்து மொத்தமாக கட்டி. அவங்க வந்து தைரியமாக வருவாங்க. அவங்களுக்கு வந்து எழுத தெரியுதா, படிக்க தெரியுதா, ஓரளவுக்கு எழுத தெரிஞ்சவங்க படிக்க தெரிஞ்சவங்க பயப்பட மாட்டாங்க. பேங்க்ல வந்து அக்கௌண்ட் வைக்கிறதோ சேவிங் பண்றதையோ வந்து சூப்பரா பண்ணுவாங்க. எனக்கே ஆச்சரியமா இருக்கும். இங்க நம்ம சிட்டில வந்து நான் பழகுன அளவுக்கு பாத்தீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் யாருமே அதிகமா பேங்க் பக்கம் போறதுக்கு யோசிப்பாங்க. போய் ஒரு சேவிங்ஸ் தொடங்கணும்னாலும் போகணும்னாலும் நான் போனதே இல்லை, எனக்கு பழக்கமே இல்லை, நான் அது மாதிரிலாம் போக மாட்டேன், எங்க வீட்டில் விட மாட்டாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்கும். அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா சேவிங்ஸ் எப்படி பண்றாங்கன்னாக்கா, வேலைக்கு தினமும் வந்து நிலத்துல வேலைக்கு போறாங்க. அது இல்லாம இந்த நூறு நாள் வேலை போவாங்க. அது இல்லாம நிலத்துல போடுற இந்த தோட்டக்கால் பயிர், கத்திரிக்காய், வெண்டைக்காய் அந்த மாதிரி போடுறாங்கன்னா அது மொத்தமா ஏத்தனாலுமே கொஞ்சம் வந்து வீட்டுக்குன்னு கொஞ்சம் எடுத்துட்டு வருவாங்க. ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ அதை வந்து லோக்கல்ல வந்து தெரிஞ்சவங்க கிட்ட விற்பாங்க. அந்த காசை வந்து சேவ் பண்ணுவாங்க. சிறுவாடு மாதிரி அதை சேர்த்து வச்சு அதுல இருந்தே ஐயாயிரம் பத்தாயிரம் சேர்த்து வச்சு நகை எடுப்பாங்க. கேட்டிங்கன்னா ரீசெண்டாக கூட சொன்னாங்க, பதினஞ்சாயிரம் சேர்த்து வச்சு அந்த காசுல இருந்தே வந்து உண்டியல உடச்சி எடுத்தாங்கன்னா. இந்த உண்டியல் சேவிங் பற்றி கூட கேட்குறீங்க. இது உண்டியல் சேவிங்ன்றது நம்ம எல்லாருமே பண்ணலாம். அது வந்து நீங்க திறக்கிற உண்டியல் மாதிரி இல்லாம நல்லா போட்டுட்டா காசு நீங்க திருப்பி அதை எடுக்க முடியாது. மந்த்லி வர காசுல இவ்வளோ அமௌண்ட்டு தான் சொல்லி நீங்க பேர் பண்ணியும் சேர்க்கலாம். இல்லை டெய்லி உங்களுக்கு செலவு போக மீதி எடுத்துட்டு வர சில்லறை காசெல்லாம் அதில் போட்டு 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 நீங்க அப்படியும் சேவ் பண்ணலாம். இவ்வளோ அமௌண்ட்டு தான் சொல்லி ஒரு உங்களுக்குள்ளேயே ஒரு வரமுறை வச்சுக்கிட்டு சேலரி வந்ததுமே ஒரு அமௌண்ட் அதில் நீங்கள் போட்டணும், அதை எடுக்கவே கூடாது. ஒன் இயர் அப்படி கழிச்சு நீங்கள் அந்த உண்டியலை பிரித்து ஏதாவது ஒரு கோல்டு சேவிங் பண்ணுறீங்களோ இல்லை வேற ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டு கூட அந்த ஆர்டி அந்த மாதிரி நீங்கள் மொத்தமாக ஃபிக்ஸடில் போடுறது கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி உண்டியல் சேவிங்ஸில் கூட கொஞ்சம் டவுட் கேட்டிருந்தாங்க. அந்த பணத்துலலாம் நகை எடுத்து கோல்டு நிறைய சேவ் பண்ணுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்து போஸ்ட் ஆஃபீஸு, கோல்டு, ஏலச்சீட்டு நான் சொன்ன அனைத்துமே அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. தைரியமாக கட்டுவாங்க, பயப்பட மாட்டாங்க. நம்ம நாம்பளாமே யோசிப்போம், ஐயோ நம்ம இவ்வளோனா கட்ட முடியுமா, நம்மளால இது பண்ண முடியுமான்னு. சேவிங்ஸ் விஷயத்துல அவங்கள அடிச்சுக்கவே முடியாது. பயங்கரமா சேவ் பண்ணுவாங்க. அது வேஸ்ட்டும் பண்ண மாட்டாங்க. அனாவசிய செலவு எதுவுமே பண்ண மாட்டாங்க. அந்த வந்து கிராமத்து பெண்கள்லாம் நீங்க நல்லா பாருங்க.
எது எதுக்கு தேவையோ அதுக்கு மட்டும்தான் செலவு பண்ணுவாங்க. ஒரு திருவிழா நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அம்மன் மாதிரி நகைலாம் நிறைய போட்டிருப்பாங்க. அவங்க வந்து நகையை தான் நல்லா பெருசா ஒரு அசட்டா நினைச்சு சேவ் பண்ணுவாங்க. அதே சமயம் பணமாவும் சேவ் பண்ணி நம்ம ஃபியூச்சருக்கு வேணுன்றத போஸ்ட் ஆஃபீஸ்ல இன்னுமே வந்து எனக்கு தெரிஞ்சு எங்க ரிலேஷன்லேயே வந்து போஸ்ட் ஆஃபீஸ்ல வந்து இன்னுமே ஒரு அமௌண்ட் நமக்குன்னு வேணும், நமக்குன்னு வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லுவாங்க. இப்போ நானே போட்டு வச்சிருக்கேன்ப்பா, இவ்வளோ வச்சிருக்கேன், நம்ம கடைசி காலத்துல நமக்கு தேவைப்படும். அந்த சேவிங்ஸ்லாம் அதெல்லாம் சொல்லும்போது எனக்கு கேட்கும்போது ஆச்சரியமா இருக்கும். வயசானவங்க அந்த அளவுக்கு வந்து ஒரு தொண்ணூறு வயசு பாட்டி வந்து இன்னுமே வந்து அவங்க வந்து வேலை பார்க்குறாங்க. ஆச்சரியமா இருக்கும். அவங்களெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்கா பூஸ்ட் வரும். இந்த மாதிரி நம்மளும் சேவ் பண்ணலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா.